Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கரும்பு ஜூஸ் தான். கரும்பு சாப்பிட்டோம்னா நாக்கெலாம் புண்ணாகுதில்ல, அப்புறம் பல் தொண்டையிலலாம் கரும்பு துகள் சிக்கிக்கிட்டு நம்மளுக்கு கவலையாக இருக்குல்ல, அந்த கவலையே இல்லை. இனிமேல் வீட்லேயே எப்படி ஈஸியாக கரும்பு ஜூஸ் செஞ்சு என்ஜாய் பண்ணி குடிக்கலாம். வாங்க, அதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம். கரும்பில் இருக்க இந்த பிளாக் கலர் ஸ்கின் இருக்குல்ல, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி சின்ன துண்டாக ஒன்று எடுத்துக்கோங்க, லெமன் ஒன்று. இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இது மாதிரி ஒரு ஜூஸர் ஜாரில் இஞ்சியெல்லாம் குட்டி குட்டி துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்க போகிறோம். அடுத்து இந்த கரும்பு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் போட்டு அரைச்சி வடிகட்டி வைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஒரு டப்பா ஃபுல்லாக கரும்பு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன்ல, நான் வந்து அரை டம்ளர் மட்டும் தான் தண்ணி சேர்த்துருந்தேன். மிக்ஸி ஜாரெலாம் நல்லா அடித்து வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ எனக்கு வந்து அரை டப்பாவுக்கு மேலே கரும்பு சாறு கிடச்சிருக்கு. இதோட ஒரு லெமன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த லெமனை புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். எலுமிச்சை சாறு ஊற்றணும் இல்லையா, அதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கரும்பு சாறில் எலுமிச்சை சாறு ஊற்றணும், அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து கரும்பு சாறு ரெடி ஆயிடுச்சு. இப்படியே நீங்கள் வந்து சர்வ் பண்ணி குடிச்சிக்கலாம். உங்களுக்கு ஜில்லுன்னு வேணால் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சிக்கலாம். மீதி இருக்க எலுமிச்சை சாறை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது மாதிரி ட்ரேயில் ஊற்றிக்க போகிறேன். ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நாம் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கரும்பு சாறுலாம் இந்த ட்ரேயில் மாற்றிட்டேன் நான். மாற்றி இது போல் ட்ரே மூடி இருக்கு இல்லையா, அதை மூடி போட்டு ஃப்ரீசரில் ஒரு 6 to 8 மணி நேரம் வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரீஸ் ஆயிரும். ஐஸ் க்யூபை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவே இன்னும் ஒரு டம்ளர் இருக்குது பாருங்கள், இன்னும் ஒன்றரை டம்ளரே இருக்குது எனக்கு. இது போல் ஈஸியாக ஹெல்த்தியாக கரும்பு சாறு வீட்டிலையே செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இது போல் ஹெல்த்தியான ஈஸியான ரெசிபிஸ் வேணும்னா நம்ம நியூ சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.